ஹலோ மச்சி, எங்கடா இருக்க?
டேய், நீ இன்னும் சாகலையாடா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல சாகதாண்டா போறேன்.
டேய், என்னடா ஆச்சு?
மச்சி, ஐஷு என்னை விட்டுட்டு போயிட்டாடா.
சரி விடு மச்சி, அவளாவது நல்லா இருந்துட்டு போட்டும்.
டேய் டேய், அவ என் செல்லண்டா, டார்லிங்கு. அவ இல்லாம என்னால வாழ முடியாதுடா.
போய் சாவு, சாவாம்புல.
என்ன மச்சி, நீ ஏன் இப்படி சொல்ற?
டேய், 3 வருஷத்துக்கு முன்னாடி கீதான்னு ஒரு பொண்ணை பார்த்து அவளுக்காக சாக போறேன்னு சொன்னேன். அடுத்த வருஷமே ஜெஸ்ஸின்னு ஒரு பொண்ணை பார்த்து அவளுக்காக சாக போறேன்னு சொன்னேன். 6 மாசத்துக்கு முன்னாடி ஆனந்தி, இப்ப ஐசு. டேய், உனக்கெல்லாம் வேற வேலை மீதே இல்லையேடா.
மச்சி, மத்ததெல்லாம் பப்பி லவ்டா, இது பாண்டிங் லவ்டா. டீப்பா இறங்கிட்ட மச்சி, என்னை ஹெல்ப் பண்ணுடா ப்ளீஸ்டா.
சரி சரி, அழுவாத. அவகிட்ட கடைசி எப்ப பேசுன?
2 நாளைக்கு முன்னாடி மச்சி. அவளுக்கு தங்கச்சி பர்த்டேன்னு ஸ்டேட்டஸ் வச்சிருந்தா. அவளுக்கு விஷ் பண்ண சொல்லிட்டு போனை வச்சேன்.
விஷ் பண்ண தானே சொல்லியிருக்க, இதுல ஒன்றும் தப்பு இல்லையே. Something wrong.
என்ன மச்சி பயமுறுத்துற?
அவளோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாரோட நம்பராவது உன்கிட்ட இருக்கா?
இல்ல மச்சி, அவ பெங்களூர்ல படிச்சிட்டு இருக்கான்னு மட்டும்தான்டா தெரியும். அந்த காலேஜ் நேம் கூட தெரியாதுடா.
மச்சி, நீ எல்லாம் என்ன மயிர்கிடா லவ் பண்ற? சரி, என்கிட்ட இப்ப 2 ஆப்ஷன் இருக்கு. முதல் ஆப்ஷன் என்னன்னா, உன் வீட்டில் இருக்க கேஸ் லைனை உருவிட்டு நீயே கொளுத்திக்கிற. நான் ஈவினிங் போல வரேன். செகண்ட் ஆப்ஷன் என்னன்னா, என்கிட்ட 500 ரூபாய் இருக்கு, வீட்டாண்ட வா, பியர் அடிச்சுட்டு மொக்க போடலாம்.
மச்சி, இந்த செகண்ட் ஆப்ஷன் ஓகேடா. ஓகே, இப்போவே வரேன்டா.
இன்னும் பச்சை புள்ளையாவே இருக்கியேடா. 90s கிட்ஸ்னா இதான் நிலைமை.